Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு என்னென்ன நீங்க செஞ்சா இன்னும் நல்ல பூஸ்டப்பான நலன்களை நீங்கள் பெற முடியும், மற்றும் என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல வந்து வீடியோக்கள் வந்து rasi palangal வரும். ஸோ உங்களுக்கு அதனால நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற rasi palangalஐ பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangalஐ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கலாம். எனவே நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கும்போது இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்ததாரராக மாறிவிடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சோபக்கிருது வருடங்க. இது ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாளாக அமைந்துள்ளது. சில நண்பர்கள் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் டேட் வந்து பார்த்துக்கோங்க. ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான வீடியோ இது. சனிக்கிழமை வீடியோ வீடியோ வந்து நான் நேற்றே போட்டுட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமையே அது பப்ளிஷ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நமது rasi palan சேனல் ஹோம் பேஜ் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. அந்த குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளது நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை நண்பர்களே. இது தவிர ராசி அதிபதி இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறார். அதுவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. ராசியிலேயே செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் உங்களது பேரண்ட்ஸ் மூலமாக மிகச்சிறந்த நல்ல பெனிஃபிட்ஸ் ஆதரவு பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது பெற்றோர் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான காரியங்களை நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக பலன் தரும். அதனால அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்க திறமைகள், உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகுங்க. குறிப்பாக அலுவலக பணிகளில் உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகள், முதலாளி போன்றவர்கள் கூட உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அல்லது உயர் பொறுப்புல இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை பாராட்டுவாங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். அலுவலக பணியில இன்னைக்கு நீங்க கெத்த காட்ட முடியுங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், சக ஊழியர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள் மூலமாக சில கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு வருங்க. அந்த மாதிரி கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுறதுலையும் நீங்கள் அதிகமான ஆர்வம் செலுத்தலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்காதீங்க. உடல் வலுவுக்கு மேல பளு தூக்குறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாங்க. அதிகமா வெயிட் தூக்குறதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தினத்துல வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல சில இடமாற்றம் குறித்த சிந்தனைகள்லாம் நிறைய வியாபாரிகளுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாகறதுனால உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகும். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கிறதுக்காக நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் நேரத்தை செலவிடலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் பிடிவாதமான அந்த போக்கினை மட்டும் இன்னைக்கு குறைச்சிக்கணும். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் அனுசரித்து பிளெக்சிபிளா இருக்க வேண்டியது அவசியம். பிடிவாத குணத்தை விட்டுவிட்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. உங்களுக்கு நல்ல பலன்களை அது கொண்டு வந்து தரும். ஓய்வு நேரத்துல கூட சம்பாதிக்கணுங்கிற ஒரு தாகம் இந்த தினத்துல வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. ரெஸ்ட் எடுக்காம சம்பாதிக்கிறதுக்கு உண்டியான நல்ல முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. பண தேவைகளுக்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க. நண்பர்கள் மூலமாக உங்க பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடன் உணர்ச்சி மயமான சில தொந்தரவுகள் உங்கள் காதலரிடமிருந்து இன்னைக்கு கிடைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. வேகம் தேவையில்லை. நிதானித்து விவேகமாக செயல்படுங்க. கனிவா பேசுங்க. உங்க காதலர்கிட்ட கடுமையா நடந்துக்காதீங்க. ஏன்னா உங்க காதலர் வந்து சில நியாயமில்லாத விஷயங்களை உங்ககிட்ட சொல்லலாம், அல்லது உங்களை சில பிளாக்மெயில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருங்க. நிலைமை விரைவிலேயே மாறிவிடும். உங்களுக்கு சாதகமான சூழல் காதலில் இருக்கும், வரும், விரைவிலேயே வரும். அதனால கொஞ்சம் பொறுமையை காத்திருங்கள், பொறுமையை கடைபிடியுங்கள். இன்னைக்கு உங்களோட வந்து இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு இருக்குங்க. அதனால நீ எங்க போனாலும் நல்ல கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நகைச்சுவை உணர்வு மற்றவங்களுக்கும் தொத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுங்க. நகைச்சுவை உணர்வு பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால சிரித்து சிரித்து வயிறு வலிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாகலாம். இன்னைக்கு நீங்க வந்து பணம் வந்து எங்கெங்க போகுது அப்படின்றத கண்காணிக்கிறது அவசியம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பணத்தை வந்து நீங்க ஜாக்கிரதையாக செலவு பண்ண வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக உங்க எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். எதிர்காலத்திற்காக சேவிங்ஸ்ல நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது அவசியம். மாணவர்கள் கல்வியில அதிகமான கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா நிறைய பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு நேரத்தை வீணடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால மாணவர்கள் என்ன பண்ணணும்னா மொபைல் இந்த மாதிரி கெஜெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் நீங்க கல்வியில கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்களும் வந்து கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில பொறுமை தேவைங்க. கொஞ்சம் அனுசரித்து போறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடுமையை கடுமையான நடவடிக்கைகளை தவிர்த்து விட வேண்டியது காதல் வாழ்க்கை மற்றும் உங்களது திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்பொழுது உங்களுடைய பழைய தவறுகள் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். பழைய தவறுகளை நினைத்து மன வருத்தம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறதுனால அதெல்லாம் விட்டுடுங்க. உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நீங்கள் காரிய வெற்றிகளை நோக்கி உழைப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஆதரவு கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக தான் அமையும். புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. பிடிவாதமா இருக்காதீங்க. நல்ல ஒரு டேலண்ட் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை அப்படியே பிடிச்சுக்கோங்க. நீங்கள் கற்ற சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். சில நல்ல நண்பர்கள் பாராட்டுகள் தருவாங்க. அதனால கனிவா பேசுவீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களது நண்பர்கள் மூலமாக கிடைக்குங்க. தொலைபேசி வழியில நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு இன்னைக்கு இருக்குது. பண தேவைகள் பூர்த்தியாகும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. அற்புதமான ஒரு நாளாக இருக்குங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலர் பயன்படுத்தலாங்க. ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க, பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்காக, உங்களை சொந்த பந்தங்களுக்காக, உங்களை சக ஊழியர்களுக்காக புதிய பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம். அதை செய்யலாம். அதன் மூலமா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் பெற்றோர் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகளை கிடைக்கப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆதரவு பெருகும், பொறுப்புகள் புதிதாக கிடைக்குங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகம் ஆகிறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் அடமட்டம் இல்லாம விட்டு கொடுத்து போங்க. பிடிவாத குணத்தை விட்டொழியுங்கள். இன்றைய தினம் நல்ல உதவிகள் கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாகி உங்களுக்கு உற்சாகப்படுத்த நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பிடிவாத போக்கினை மட்டும் மாற்றிக்கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தை வந்து இடமாத்தலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் இன்னைக்கு நிறைய வருங்க. உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்த முடியும். அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யோகமான ஒரு நாள். ஏன்னா திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குதுங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களது அலுவலக பணிகளில் உங்க உயர் அதிகாரிகள் அல்லது முதலாளி மூலமாகவும் கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.